ஓம் Sai Ram. ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Sai Ram. பார்த்திங்கன்னா நம்ம ஒரு காலகட்டத்தில் வந்து என்ன நினைப்போம்னா, நம்மளுக்கு உண்டானது எல்லாமே சாயப்பா கொடுத்துட்டே தான் இருக்கார். நம்மளுக்கு என்ன விஷயங்கள் வேணுமோ சொல்லிக்கிட்டே தான் இருக்கார். யார் மூலியமாக சொல்கிறாரு? நம்மளுடைய உள் உணர்வு மூலியமாக சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ரொம்ப க்ளோஸ் ரிலேஷனாக யார் யார் இருக்காங்களோ, அதாவது அம்மா, அப்பா, ஃப்ரெண்ட்ஸு, நம்ம யார் யார் பேச்சு கேட்குறோமோ அவங்க எல்லாருமே நம்மளுக்கு உண்டானவங்க தான், உரித்தானவங்க தான். அதனால அவங்களுடைய மூலியமாக நம்மளுக்கு பல மெசேஜஸ் சொல்லுவார். பல நம்ம சோர்ந்து போயிருக்க நேரம் ஆறுதல் சொல்லக்கூட வருவார். ஆனால் நம்ம அதை கேட்குறோமான்றது தான் வேலை, சரியா? அவங்க யார் யார் என்னென்ன சொல்கிறாங்களோ காது கொடுத்து கொஞ்சம் கேட்டுக்கோங்க. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் அவங்க சொன்னது நினைவாக இருக்கும், ஆனால் சொன்னவங்க இருக்கவே மாட்டாங்க. அதனால் நம்ம கொஞ்சம் வந்து காது கொடுத்து கேட்கணும். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம யார்கிட்டயாவது ஏதாவது பேசணும்னு நினச்சா பேசுருங்க தயவுசெய்து. பேசாமல் அந்த காலகட்டத்தை நீட்டி விட்டுட்டே இருக்காதீங்க. ஏன்னா அதனால் பல இழப்புகள் இழக்க வேண்டியது வரலாம். அது ஒன்று. இன்னொன்று, ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்பட்டாலும் சொல்லிடணும். ஏன்னா இந்த மரணன்றது வந்து ஓப்பனாக சொல்கிறேன் நான், உண்மைதானே. மரணன்றது யாருக்கு வேணாலும் வரலாம், சரியா? யார்கிட்டயாவது சொல்லணுன்னா சொல்லிடுங்க, பேசணுன்னா பேசிடுங்க, பார்க்கணுன்னாலும் பார்த்துருங்க. ஏன்னா வந்து அவங்கள பார்க்காம போயிட்டோன்னா ஒரு மனசு அங்கலாப்பு இருக்கும்ல. எங்கள் அம்மா ஆறு வருஷம் ஏழு வருஷமாக படுத்த படுக்கையாக இருந்தாங்க. சின்ன வயசில் அது வீடு கொஞ்சம் குட்டியாக இருக்கிறனால நாங்கள் போனோம்னா அம்மா வந்து மேலே படுத்துப்பாங்க, கீழே வந்து அப்பா படுத்துப்பார். அவர் படுத்துருக்கிற இடம் இருக்குல்ல, ஒரு ஒரு மனுஷர் எப்படி படுத்தா படுக்க முடியுமோ அந்த இடம் தான் நடப்பாதை. ஏன்னா கட்டில் போட்டு அவ்வளோ ஸ்பேஸ் தான் இருக்கும். அப்புறம் அடுத்தது வந்து ஒரு ரூம் இருக்குது. அங்கே பீரோ, டேபிள் இதெல்லாம் போட்டதுனால அதே மாதிரி நடக்கிற ஸ்பேஸ் தான் இருக்குது. அடுத்தது வந்து கிச்சன். அங்கே வந்து இந்த சமையல் திட்டு, மேடை, அதுக்கப்புறம் இந்த சைடு செல்ஃப் அதெல்லாம் இருக்கும். அடுத்தது லெட்டின் பாத்ரூம், அந்த மாதிரி தான். இது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வீட்டை வந்து ரெண்டாக தடுத்து ஒரு பக்கம் எங்கள் சித்தி அவங்களும் நாங்களும், எங்கள் சித்தப்பா இல்லை. எங்கள் அப்பா சொன்னார் ஆளுக்கு ரெண்டு ரூம் வச்சுக்கலாம். நாங்கள் எங்கள் சித்தி பிடிவாதமாக அதெல்லாம் முடியாதுன்ட்டாங்க. அதனால் குறுக்க தடுக்க வேண்டியதாக போயிடுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா இந்த சைடு நாங்கள், அந்த சைடு அவங்க, அந்த மாதிரி இருந்தோம். ரூம் கொஞ்சம் இடர்பாடாக இருக்கும்.
அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ரூமு கொஞ்சம் இதாக இருக்கனால நாங்கள் என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? நாங்கள் பாட்டுக்கு பேசாமல் நடந்து அப்படியே இருந்துக்க வேண்டியது தான். அதனால் நான் சின்ன பையனாக இருக்கும்போது கூப்பிட்டு போவேன். கீழே வந்து ரெண்டு பக்கமும் ஆளையும் ஆளுக்கு ரெண்டு பக்கமும் போட்டு நடுவில் நான் படுத்துப்பேன் குட்டி பசங்களாக இருக்கும்போது. இருக்க இருக்க பெருசு பெரிய பசங்களாகும்போது ஒன் பை ஒன்னாக கீழே படுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் அவனுங்க வர்றதே இல்லை. போம்மா அங்கே போனால் படுக்கிறதுக்கு இடமே இருக்காது அப்படின்னு வரமாட்டாங்க. எங்கள் அம்மா கூட திட்டுவாங்க, என் பசங்களாம் வந்தால் இருக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறது, பெருசானா பசங்க அந்த மாதிரி பண்ணுறானுங்களே அப்படின்ட்டு வருவாங்க, பார்ப்பாங்க. அப்புறம் சாயங்காலம் ஆனால் போயிடுவோம், அந்த மாதிரி தான். அப்போ எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ரொம்ப முடியாதப்பெல்லாம் ஏய் தம்பிங்களை கூட்டிகிட்டு வா, தம்பிங்களை கூப்பிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன். ஒரு வேளை நான் போயிட்டேன்னா அவனுங்களை பார்க்க முடியாமல் போயிடும், கடைசி டைம் பார்த்த மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொ சொன்னாங்க. என்ன ஏதோ இதெல்லாம் ஒரு நாள் போகும்போது, நான் மாதத்துக்கு ஒரு டைம் போவேன். அப்போ போகும்போது சரின்ட்டு தம்பிங்களை கூப்பிட்டு போனேன். அப்போ ரெண்டு பேரும் நல்லா ஹைட்டாக பெருசாகிட்டாங்களா, ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா தோள் மேலே கையை போட்டுட்டு ஃபோட்டோ எடுத்ததெல்லாம் இருக்குது, லேப்டாப்பில் ஏற்றி வச்சுருக்கானுங்க. அந்த மாதிரி ஒரு ஆசை, தன் பசங்களை கண்ணறிஞ்சு பார்க்கறதுலாம் பெரியவங்களோட ஆசை இல்லையா? அவங்க அந்த மாதிரி எங்கள் அம்மா வந்து அவ்வளோ ஆசைப்பட்டாங்க அவங்க மேலே. இப்போ பார்க்க முடியுதா? பார்க்க முடியல. ஆனால் எனக்கு பல சந்தர்ப்பங்களில் வந்து எங்கள் அம்மா இதை செய்யாத அதை செய்யாதன்னு ஏதாவது எனக்கு அதில் அறிவுரை சொல்கிற மாதிரியே சில டைம் நினைக்க தோணும். ஏன்னா அவங்க சின்ன வயசுலேருந்து நம்ம கூடவே இருந்தங்காட்டி நம்மளுக்கு இந்த நேரம் நம்ம இதை செய்யணும், இப்படி அம்மா இருந்திருந்தால் இதை சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் நினைக்க தோணும். அதனால் அதே மாதிரி அதே மாதிரி நம்ம ஒரு செயல் தப்பாக செஞ்சுருக்கறனால எல்லோரும் நம்மளை வெறுத்து ஒதுக்கிட்டாங்கன்னா யாரும் யார் கூடயும் பேசாமல் இருந்துடாதீங்க. ஏன்னா அது பயங்கரமான ஒரு இது. அதாவது நான் எல்லாமே வந்து என்னை வச்சு தான் சொல்கிறேன். தம்பி லவ் மேரேஜ் பண்ணோன்னே பூரா பேர் ஒதுக்கிட்டாங்க, யாருமே பேச மாட்டாங்க. அப்போல்லாம் அன்புக்காக ஏங்குவேன், அழுவேன். ஏன்னா எல்லாத்துக்கூடயும் உண்மையான பாசம் வச்சுருக்கனால அந்த பிரிவை என்னால் தாங்க முடியல. அப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த அன்பு பிரிவெல்லாம் வந்து கொஞ்சம் மனசு கொஞ்சம் வலுவாக திடமாக ஆக்கிட்டேன் நான், சரியா? அப்போ வந்து ஒரு மாமா இருப்பார். எங்கள் நான் மூணே பேர்த்த தான் மாமா மாமான்னு கூப்பிடுவேன். இவர் ஒன்று, இன்னொன்று இவரோட அண்ணனும் தம்பியும், அவங்க பெரியப்பா மக்கா சித்தப்பா மக்கா அவங்க. அதில் ஒரு மாமா நல்லா பேசுவார், எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணியிருக்காரு. இன்னொரு மாமா கொஞ்சம் அதிகமாக இல்லை, என்னென்னா என்னென்னு பேசிக்கிறது. இந்த மாமாட்ட பேசணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் அவர் இந்த ஜாதி வித்தியாசம் பார்க்கறதுனால கொஞ்சம் வந்து பேசலை. அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா எங்கள் அக்காவுக்கு முன்னாடியே கல்யாணம் ஆனதுனால அந்த மாமா நல்லா தெரியும். அவங்க பெரியப்பா பையனை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். அதனால் அப்போ நான் ஒரே ஒரு டைமு மட்டும் மெசேஜ் கொடுத்தேன். மாமா, ஏ ஏதாவது அவன் வந்து பண்ணினதுக்கு நான் என்ன செய்ய முடியும், என் கூட பேசுறதுக்கு என்ன? இப்போ பார்த்தீங்கன்னா நீங்களும் நானும் வந்து யாரை நம்ம பேசணும்னு நினைக்கிறோமோ பேசிடணும். ஒன்றுமே நான் பேச போகிறது இல்லையே, என்ன பேசுகிறோம்? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா. அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டாக்காக அவர் வந்து அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் மாத்திரை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு இது பிரச்சனை அவருக்கு இருக்குது. அதனால வந்து நான் வந்து எப்போவுமே மாதத்துக்கு ஒருக்கா ஃபோன் பண்ணி இதைத்தான் கேட்பேன், வேறு ஒன்றுமே கேட்க மாட்டேன். அதுக்கு அவர் ஆன்சர் பண்ணவே மாட்டார், அமைதியாக இருந்துட்டு வச்சுருவார். ரெண்டு டைம் இப்படி பண்ணோன்னே அப்புறம் ரெண்டு டைம் எடுக்காமல் கூட இருந்தார். அப்போ தான் ஒரு நாள் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பினேன், ஏதாவது பேசணுன்னா பேசிடுங்க, நாளைக்கு வந்து நீங்கள் பேசலான்னு நினைக்கும் போது நான் நான் இல்லாமல் போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உங்களுக்கு மனசாட்சி உறுத்தும்ல அப்படின்ட்டு சொன்னேன். இப்போ வந்து எந்த ஒரு விஷயமும்ன்ட்டு அது வந்து எப்பாச்சும் நம்ம ஒரு நம்ம மேலே அன்பை நம்ம யார் மேலே அன்பு வச்சுருக்கோமோ அவங்க அந்த மாதிரி தான். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் சாயப்பாவுக்கு ஆரத்தி பா எடுக்கும்போது நான் முதல்ல வந்து ஒரு டைம் வந்து கோயிலில் வேலை செய்யும்போது ஆரத்தி பாட்டு போட்டுட்டு யாருமே இருக்க மாட்டாங்க, வெளியிலேருந்து பிள்ளைங்க கூட பேசிகிட்டு இருப்பேன். அப்போ ஒரு டான்னு ஒரு நான் மனசுக்குள்ளே அடிக்கும் பாருங்க. எங்கள் அம்மா, அடியே என்னடி செஞ்சிட்ருக்க, அவருக்கு ஆரத்தி போட்டுட்டு எங்கடி போய் வேடிக்கை பேசிகிட்ருக்க அப்படின்னு சொன்ன மாதிரி அடிச்சிச்சு. அப்புறம் ஓடி வந்து அவர்கிட்ட நின்னுட்டேன். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்ம அம்மா சொன்னதெல்லாம் தெரியும். கரெக்டாக அம்மா இறக்கும்போது தான் அந்த தனுஷ் படம் வந்துச்சா, அதே மாதிரி தான் எங்கள் அம்மா சொன்னாங்க, நான் கொஞ்ச நாள் ஆனேன்னா நான் பேசுறதெல்லாம் உன் காதில் கேட்கும் அப்படின்னு. ஏம்மா நீ வேறு இந்த மாதிரி பண்ணுற, அதெல்லாம் ஒன்றும் எனக்கு காதில் கேட்க வேணாம்னு. எங்கள் அம்மாவுக்கு அவ்வளோ ஆசை. என்ன சொல்லுவாங்கன்னா, வா நீயும் நானும் போகலாம், நீயும் நானும் போகலாம்பாங்க. நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வரேன், நான் மாமாவையும் தம்பிங்களெல்லாம் விட்டுட்டு வரல, அவங்களுக்கெல்லாம் யார் பார்த்துப்பாங்க, நீ முன்னாடி போ, நான் வரும்போது வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அதெல்லாம் இன்றைக்கி எனக்கு ஞாபகம் வருது, சரிங்களா? அதனால பார்த்திங்கன்னா எதை ஒன்றுனாலும் பேசுகிறத பேசிடுங்க. ஏன்னா வந்து கடைசியில் அந்த ஆன்மா வந்து ரொம்ப கஷ்டப்படும். ஏதாவது சொல்லணுன்னாலும் சொல்லிடுங்க, சரிங்களா? எங்கள் மா எங்கள் அப்பாவும் அப்படி தான் கொரோனா டைமில் ஹாஸ்பிட்டலில் வந்து முன்னத்த நாள் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஒரு கேஸ் விஷயமா வந்து நான் சைன் பண்ண சொல்லிட்டேன். இதுக்கு மேலே டிலே பண்ண வேண்டாம்ப்பா, நீங்கள் சைன் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரத்தில் அவர் ஹாஸ்பிட்டல்லேருந்து அந்த பத்திரத்தில் வந்து க கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு. அதுக்கு அடுத்த நாள்லேருந்து அவர் நல்லபடியாக கவனிச்சிக்கிறதுக்கு உண்டான ஆளை போடுறாங்க, எல்லா விதமான வேலைகளும் நடக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் எங்கள் அப்பா இறந்துடுறாரு. நான் வந்து அவர் வந்து அவர் என்ன என்கிட்ட சொல்ல வந்தார் எதுவுமே தெரில. என்கிட்ட எங்கள் அப்பா வந்து ஐடியா கேட்பார், என்ன செய்யலாம் என்ன பண்ணலான்னு கேட்பார். ஆனால் கடைசியில் கேட்டார், இதில் கையெழுத்து போட்டு கொடுக்கட்டுமான்னு கேட்டார். ஆமாப்பா, என்னாலையும் ஒன்றும் செய்ய முடியல, போட்டு கொடுங்க, என்னவோ போகுது, அவங்க ஏதோ உங்களை இந்த சூழ்நிலையில் வந்து பார்க்குறாங்களே, அது நம்மளுக்கு பெருசு அப்படின்னு சொன்னேன். போட்டு கொடுத்தாரு. அடுத்த நாள் பாயெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க, பெட்ஷீட்லாம் வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொன்னார். அதுக்கு அடுத்த நாள் உயிர் போயிடுச்சு. அதனால் எங்கள் அப்பா சொன்னார், சாயப்பாவை தான் சொன்னார், என்னென்னா இவர் உயிரோடு இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்ணில் காமிச்சேன் பாருங்கள் அப்பாவை. அப்பா வந்து அவர் சொல்கிறாரு, இவர் கண்ணில் உயிரோடு இருக்குது, இவர் காலை கெட்டியாக பிடிச்சிக்குமா, இவர் தான் உனக்கு இனிமேல் அப்பா அப்பான்னு சொல்கிறாரு. இவர் காலை கெட்டியாக பிடிச்சிக்கோ, காலை கெட்டியாக பிடிச்சிக்கோன்னே சொல்கிறாரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தான் என் மனசில் ஆணி அடித்த மாதிரி பதிஞ்சிருச்சு, நம்மளுக்கு சாயப்பா தான் அப்பான்னு. அது சொல்லி ஒரு ஆறு ஏழு மாதத்துல அவர் இறந்துட்டார். அதனால தான் வந்து எனக்கு சாயப்பா மனசோடு ரொம்ப ஒன்றிட்டார். சரிங்களா? அப்புறம் ஏதாவது ஏதாவது கேட்க வேண்டியது இருந்துச்சுன்னா அதையும் கேட்டுருங்க. ஏன்னா பின்னாடி அதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடும். மன்னிப்பு கேட்க வேணும்னா கேட்டுருங்க, சரியா? ஏதாவது கொடுக்கணுன்னாலும் கொடுத்துருங்க. ஏன்னா காலம் நமக்காக என்றைக்கும் காத்திருக்காதுங்க, சரியா? நாம் தான் காலத்துக்காக கொஞ்சம் காத்திருக்கணும் பொறுமையாக. நம்ம எண்ணங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறணும்னா கொஞ்சம் காத்திருக்கணும், நம்பிக்கையோட பொறுமையாக. சாயப்பா அவர் நம்மளுக்கும் நம்மளோட வாழ்க்கைக்கு எது தேவையோ, எது அதிகமாக இருந்தால் நம்ம சந்தோஷப்படுவோமோ அந்த மாதிரி நாமளே கேட்காத ஒரு விஷயத்த கூட கொடுப்பாரு. கேட்டது கிடைச்சிருக்காது. ஒவ்வொரு டைம் கேட்டது கிடைக்கும், ஒவ்வொரு டைம் கேட்டது கிடைக்காது. கேட்டதை விட மிக பெட்டரான ஒன்று தான் நமக்கு கொடுப்பாரு. அதனால் பார்த்திங்கன்னா காலம் என்றைக்கும் நம்மளுக்கு காத்திருக்காது. காத்திருக்கிறது நாம் மட்டும்தான். அந்த காலத்துக்காக காத்திருப்போம். அந்த காலமே நம்ம சாயப்பான்னு நான் என் வாழ்க்கையில் உணர்ந்துக்கிட்டேன். காலம் என்றைக்குமே வந்து அது இஷ்டத்துக்கு தான் கூட்டிகிட்டு போகும், நம்ம இஷ்டத்துக்கு என்றைக்கும் இருக்காது. அதே மாதிரி தான் சாயப்பா அவரோட விருப்பத்தின் பேரில் தான் நம்மளோட வாழ்க்கையே இருக்குது. அதனால் என்றைக்கும் அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன், சாயப்பா உங்கள் விருப்பம் எனது வாழ்க்கையாகட்டும்னு நான் ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை பண்ணுவேன். அதே மாதிரி தான் உங்களுக்கும் சொல்கிறேன். உங்களோட விருப்பங்கள் வந்து எல்லாமே நிறைவேறணும்னு இந்த தருணத்தில் வேண்டிக்கிறேன். ஆனால் அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க உங்களோட விருப்பங்களை எல்லாம். அவர் வந்து உங்களோட விருப்பங்களை எல்லாம் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவ தருவார். சரி, நம்ம இன்னைக்கு வந்து சாயப்பா என்ன ஆசீர்வாதம் பண்ணுறாரு, என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்ப்போமா? சரி, அவர் வந்து என்ன சொல்ல போகிறாரு? உங்களுக்கு எல்லாம் ஒரு சிறந்த அறிவுரை தானே சொல்ல போகிறாரு. அவர் ஏன் இந்த மாதிரி பண்ணுறாருன்னா, அவர் நாம் நல்லா இருக்கணும்னு தான் சில விஷயங்களை நம்மளுக்கு சொல்கிறாரு. அது நம்மளுக்கு கொஞ்சம் வலிக்கும் மனசு, அதுக்கப்புறம் சரியாக போயிடும். வாழ்க்கையில் நினைத்தது கிடைத்து கிடைப்பதற்கும் கிடைக்காமல் இருப்பதற்கும் அவரவர் கர்மாதான் காரணம். நிர்ணயிக்கப்பட்ட விஷயங்கள் என்பது நிஜமான உன் வாழ்வில் நடப்பவை. எல்லாவற்றையும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அவரவர் துன்பத்திற்கும் இன்பத்திற்கும் எல்லோருடைய மனமே காரணம். இந்த வாழ்க்கை என்பது யாது என்று உன்னிடம் கேட்டால் நீ என்ன சொல்வாய்? நீ சொல்லும் பதிலிலிருந்து தான் என் லீலையின் அடுத்த பெரும் பங்களிப்பு உன் வாழ்வில் நடைபெறும். அப்பா, வாழ்க்கை என்றால் ஒரு பிறப்பின் நோக்கம் அறிந்து வாழ்வதற்கும் ஆன்மா என்ற உருவமற்ற உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அதனை நடைமுறையில் செலுத்தி அதற்கான முக்கியத்துவம் கொடுத்து அதனை நிறைவு செய்வதில்தான் வாழ்க்கை என்ற சொல்லுக்கும் அர்த்தமும் அதனும் பயணம். இந்த பதில் உன்னிடத்தில் வருகிறதா என்பதை முதலில் கேட்டுப்பார். இந்த வாழ்க்கை என்பது அன்பு, பாசம், விசுவாசம், நம்பிக்கை, பக்தி என்ற உணர்வுகளால் நிறைந்தவை. ஒருவருக்கு இதை நம்மால் வழங்க முடியவில்லை என்றால் உன் பிறப்பின் முக்கியத்துவம் அறிந்தும் கோபம், வெறுப்பு, பகைமை போன்ற வேண்டாத உணர்வுகளால் உன் ஆன்மாவை போல் உள்ள மற்றொரு ஆன்மாவிற்கு தெரிந்தும் இந்த வழியை கொடுக்கிறதாலேயே அதனால் உன்னுள் இருக்கும் நல்லது அடியில் போய் தேங்கிக் கொள்கிறது. நான் மட்டுமா இதை செய்கிறேன்? மற்றவரும் என்னிடத்தில் எதிர்மறை உணர்வுகளை காண்பிக்கிறார்கள். மற்றவரும் என்றால் யார் அவர்கள்? உனக்கு உன் ஆன்மா இல்லை அவர்கள். முதலில் உன் ஆன்மாவிற்கான பங்களிப்பை கொடுத்து அதனை மதிக்க கற்றுக்கொள். பிறகு மற்ற ஆன்மா என்ன செய்கிறார்கள் என்று யோசனை செய். மாற்றம் என்பது ஒரு இடத்தில் ஆரம்பிக்கும் ஒரு புத்துணர்வான எழுச்சி. அதை உன்னிடத்தில் கொண்டு வருவே என்னுடைய இத்தனை போராட்டங்களும் உனக்காக. மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது. நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். புதிய வாழ்க்கைக்கு என் அன்பளிப்பும் என் பாசமும் என் அருளும் என் அன்பும் என் உயிரும் என் மூச்சும் என் பிள்ளையான உனக்கே தருகிறேன். என் முழு மனதில் இடம் பிடித்து என் அருளும் ஆசையும் உனக்கு. நான் நிரந்தரமாகவே உன் அருகில் இருக்கிறேன் என்று உன் மனம் நம்ப ஆரம்பித்து விட்ட பிறகு உன் மனதின் வேகங்களும் தீவிரமான உணர்ச்சிகளும் தாமாகவே பலமிழந்துவிடும். காலப்போக்கில் வேருடன் அறுக்கப்படும். மனம் வேகங்களிலிருந்து விடுபட்டு விடும் அப்படின்னு சூப்பராக சொல்லியிருக்காரு. நாம் எல்லாரும் என்ன சொல்லியிருக்காரோ இதில் என்ன சொல்லியிருக்கோமோ அது மாதிரி செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் லைக் பண்ணுறதை வச்சு தான் நான் கொஞ்சம் ஆக்டிவாக இன்னியும் ஆசை ஆசையாக எல்லா பதிவுகளும் போடுறதுக்கு துணையாக இருக்கும். வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.